வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் ரமேஷ் தங்கவேல். இந்த பாகத்தில் என்னுடைய தனிப்பட்ட மரபணு தரவுகள் என்பதை உங்க கூட பகிர்ந்து இருக்கிறேன். மேலும் இந்த டேட்டா எப்படி கலெக்ட் பண்ணுவாங்க, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்க, அந்த டேட்டா எப்படி இருக்கும், அதை வைத்துக்கொண்டு தனிப்பட்ட உடல் கூறுகளை எவ்வாறு நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் இந்த உடல் ரீதியாக நோய்கள் போன்றவை எப்படி ஏற்படுகின்றன, மரணம் என்பது எவ்வாறு நிகழ்கிறது, புற்றுநோய் எவ்வாறு ஏற்படுகிறது, ராமனும் ராவணனும் மனிதர்கள் என்றால் வாலி, சுக்ரீவன், ஹனுமன் போன்றவர்கள் எந்த ஒரு மனிதனமாக இருக்கக்கூடும் என்பது பற்றியெல்லாம் இந்த காணொலியில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு அறிவியல் பின்னணியில் நாம் விடை தேட இருக்கிறோம். தமிழில் இது மாதிரி ஒரு காணொலி இதுவரை வந்ததில்லை. இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக இறுதி வரை பார்த்தீர்கள் என்றால் சைவ சித்தாந்தத்தில் கூறப்படுகின்ற பல்வேறு தகவல்கள் எவ்வாறு அறிவியல் சார்ந்து மேன்மையாக இருக்கின்றன என்ற ரகசியங்கள் உங்களுக்கு பிடிபடக்கூடும். நீங்கள் இதுவரை பண்டைய தமிழ் நூல்களை பார்க்கின்ற அறிவியல் பார்வை என்பது முற்றிலும் வேறு ஒரு கோணத்தில் உங்களுக்கு அவற்றை உணர்த்தக்கூடும். நண்பர்களே, பாருங்கள், நாம் சுவையான இந்த மரபணு தரவுகள் என்ற உலகத்துக்குள் நுழைவோம். தனிப்பட்ட முறையில் என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, அனுமனுடைய வால் என்ற ஒரு பாகம்தான் ராமாயணத்தின் கற்பனையின் உச்சபட்சம் என்று நான் சொல்வேன். ராமன், ராவணன் ஆகிய இருவரும் மனித குணத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படும் பொழுது, ராவணனை நீங்கள் தென்னிந்திய பாகத்தைச் சேர்ந்த ஒரு பூர்வக்குடி அரசனாகவும், ராமன் என்பவனை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணித்து வந்த ஒரு இளவரசனாகவும் உங்களால் பார்க்க முடிந்தால், அனுமன், வாலி, சுக்ரீவன் ஆகியோரை ஒரு நியாண்டர்தால் மனிதனாக உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிந்தால், கற்பனைகள் என்பதை தாண்டி அது சேமித்து வைத்திருக்கின்ற வரலாற்று உண்மைகள் என்பது நமக்கு புரிய வரும். போல ஒரு மரணத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது, மரணத்தின் அறிவியல் என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம்.